ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் கோவில் கும்பாபிஷேகம் தேதி மற்றும் நேரம் அதை பற்றி பார்க்கலாம். உலக புகழ் பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவிலில் திருப்பணிகள் நிறைவடைந்து கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான இந்த கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இக்கோவில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகப்பெருமான் தரிசனம் செய்து வருகிறார்கள். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து அவரது அவதார நோக்கத்தை நிறைவேறிய தலமாக இருக்கிறது. முருகப்பெருமான் குரு பகவானுக்கு காட்சியளித்து அருளிய தலம். அவருடைய திருக்கை வேலால் நாழி கிணற்றை உருவாக்கிய தலமாகும். அபிஷேகத்திற்கு பிறகு முருகனின் திருமேனியில் வியர்க்கும் அதிசயம் நடக்கும். இத்தலமானது பல பெருமைகளையும் சிறப்புகளையும் கொண்டுள்ள தலம். இங்கு நடைபெறும் கந்தசஷ்டி பெருவிழாவும் நிறைவு நாளான சூரசம்ஹார விழாவும் உலக புகழ் பெற்றதாகும். திருச்செந்தூரில் முடி காணிக்கை மண்டபம், நாழி கிணறு செல்லும் பாதை உள்ள மண்டபம், அறுபடை வீடுகளை ஒன்றாக பிரதிஷ்டை செய்து அறுபடை வீடுகளை ஒரே இடத்தில் பக்தர்களுக்கு தரிசனத்திற்கு செல்லும் பாதையில் இருக்கும். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வரும் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய நாள் ஜூலை ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, தமிழ் மாதம் ஆனி இருபத்தி மூணாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. அன்றைய தினம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஆறு ஐம்பது மணிக்குள் கும்பாபிஷேகம் நடைபெறும் என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. கோவில் கும்பாபிஷேகத்திற்கான தேதி மற்றும் நேரம் அறிவிக்கப்பட்டு விட்டதால் கோவிலில் யாகசாலை அமைக்கும் பணிகள் நடைபெற துவங்கியுள்ளது. திங்கட்கிழமையில் முடிவு செய்யப்பட்டிருந்தாலும் இதை காண ஏராளமான பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அனைவரும் நம்ம ஆன்மீக டிவைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.